தங்கமே, இரவு நேரத்தில் ஆகாயத்தில் அதிகமான நட்சத்திரங்களை பார்க்கிறாய். ஆனால் சூரியன் உதயமானதும் தென்படுவதில்லையே. அதனால் பகற்பொழுதில் ஆகாயத்தில் நட்சத்திரங்கள் இல்லை என்று சொல்லலாமா? ஆழமான கடலில் முத்துக்கள் இருக்கிறது. ஆனால் அவைகளை எடுப்பதற்கு ஒருவன் எல்லா விதமான ஆபத்துகளோடு துணியனும். கடலில் ஒரு முறை மூழ்கியதில் உனக்கு முத்துக்கள் அகப்படாது போனால் அக்கடலில் முத்துக்களே இல்லை என்று தீர்மானித்து விடாதே. அடிக்கடி மூழ்கு, இறுதியில் தான் உனக்கு பலன் கிடைக்கும். உலகில் என்னுடைய தரிசனம் அப்படிப்பட்டதான். என்னை காண வேண்டுமென்று நீ செய்யும் முதல் பிரயத்தனம் பயனற்றதாக இருக்குமானால் நீ அதைரியப்படக்கூடாது. அந்த முயற்சியில் இன்னும் சிரமப்படு. கடைசியில் நீ சாயியை பார்ப்பாய். வேக வைத்த நெல்லை பூமியில் விதைத்தால் அது மறுபடியும் முளைக்காது. வேக வைக்காத நெல்தான் முளைவிடும். அதுபோல் பாம்புக்கு பல்லில் விஷமிருந்த போதிலும் அந்த விஷத்தால் அது தீமையை அடையாது. ஆனால் அது பிறரை கடித்தால் அந்த விஷம் கடியுண்டவனுக்கு மரணத்தை தரும். இதுபோல் சாயிடத்திலும் மாயை உள்ளது. ஆனால் அது அவரை பந்தப்படுத்தாமல் இந்த உலகம் முழுவதையும் மயக்கத்திற்கு உள்ளாக்கி கொண்டு வருகிறது. பூனையானது தனது பற்களால் குட்டிகளை பிடிக்கும். அப்போது அக்குட்டிகளுக்கு தீங்கு உண்டாகாது. ஆனால் அது ஒரு எலியை அப்படி பிடிக்குமானால் அந்த எலி இறக்கின்றது. இதுபோல்தான் மற்றவர்களை மாயையானது வருத்துவதாக இருந்தாலும் சாயின் பக்தனை ஒருபோதும் துன்புறுத்தாது. தராசு தட்டின் எந்த பக்கம் கனமாக இருக்கிறதோ அந்த பக்கத்தில் தராசு முள்ளானது மையத்தை விட்டு சாய்ந்து விலகி இருக்கும். அதுபோல் பொன் ஆசைகளால் கனத்த மனம் கடவுளை விட்டு விலகி தடுமாறுகிறது. உன் சாயி என்ன சொல்ல வருகிறேன் என்றால், சாயி சாயி என்று உரக்க கத்துவதனால் பயன் என்ன? பக்தி மார்க்கத்தில் இடைவிடாது சென்றால் சாயியை நிச்சயம் காண முடியும். சாயின் இடத்தில் உங்களது குறையை சொல்லுங்கள், கண்டிப்பாக நிவர்த்தி செய்வார். சாயி இருக்க பயம் என்று நம்பிக்கையோடு அவரிடத்தில் வேண்டினால் நிச்சயம் அவர் பிள்ளைகளுக்கு அனைத்தும் செய்து கொடுப்பார். பயப்பட வேண்டாம். சாய் இருக்க பயமே. ஓம் சாயிராம்.